Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சூப்பராக குளு குளுன்னு சில்லுன்னு குடிக்கிறதுக்கு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. வெயில் காலத்தில் இந்த ரெசிபியை அவசியம் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்ல குளுமை தரும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் 200 ml அளவுள்ள தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெனிலா ஃப்ளேவர் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஃப்ளேவர் இருக்க கஸ்டர்ட் பவுடர் வாங்கி சேர்த்து இதே போல் கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி சூடான தண்ணியாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியாக தான் இருக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு பேனில் 1 லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்து நல்லாவே நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓரளவு உங்களுக்கு ரெசிபி திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பாலை சுருங்க காமிச்சிக்கோங்க. இல்லை நமக்கு லிக்விடாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியாக பாலை காய்ச்சிக்கோங்க. இதில் 150 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்க்குறேன். பால் சேர்த்து நுர பொங்கி வர அந்த சமயத்தில் சர்க்கரை சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு பால் நல்லா காயணும். ஆனால் ஏடுபடியே தேவையில்லை. பால் காய்ஞ்ச பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கஸ்டர்டு பவுடரும் தண்ணியும், அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கலந்து விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சேர்த்திங்கன்னா அப்படியே கட்டியாக மாறிடும். அதனால தான் நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து கரைக்கிறதுக்கும் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கஸ்டர்ட் பவுடர் இதில் சேர்த்த உடனே திக்காக மாறும். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. குடிக்கிற பதத்தில் நல்லா நமக்கு லிக்விடாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பாலை நீங்கள் காய்ச்சிக்கோங்க. அதே போல் கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அதுலேயும் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதே போல் கலந்து கலந்து விடலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லாவே கலந்து விட்டிங்கன்னா அந்த கஸ்டர்ட் பவுடரோட அந்த பச்சை மணமும் மாறிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகவும் மாறி இருக்குது. மேலே நல்லா நொர பொங்கி நமக்கு காஞ்சி வருது பால். இது போல் ஒரு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு வேறொரு பவுலில் சேஞ்ச் பண்ணி நல்லாவே இதை கலந்து கலந்து விட்டு ஆற விட்டுடுங்க. ஏன்னா இதை ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு நம்ம சில்லுன்னு மாற்ற போகிறோம். மேலே ஏடு படியக்கூடாது. அதனால் கலந்து கலந்து விட்டு ஆற வச்சுக்கலாம். இது ரெடி பண்ணும்போதே இன்னொரு ஒரு பக்கம் நம்ம ஒரு விஷயம் ரெடி பண்ணோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியில் ரெடி பண்ணோம். நம்ம ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். ஒரு 50 கிராம் அளவு நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசியை தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து வேக வச்சுக்க போகிறோம். ஊற வச்சதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஜவ்வரிசி வெந்துடும். அதனால தான் ஊற வச்சேன். தண்ணி நல்லா கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்துட்டு இதே போல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு 8 நிமிஷத்துலலாம் ஜவ்வரிசி நல்லாவே சூப்பராக கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துடும். மாவு ஜவ்வரிசி தான் சேர்க்கணுன்றது இல்லைங்க, நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி எடுத்து காமிச்ச இல்லைங்களா, அப்போ ஜவ்வரிசி வேகவே இல்லை, உள்ள வரைக்கும் வெள்ளையாகவே இருக்குது. இந்த உள்ளரையும் நல்லா கலர் மாறி நமக்கு அப்படியே கண்ணாடி பக்குவத்தில் வந்துடும். அப்போ தான் ஜவ்வரிசி முழுமையாக வெந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நடுவில் இன்னும் கொஞ்சம் அந்த ஒயிட் கலர் இருக்குது. இதே போல் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம திரும்பவும் வடிகட்டும் பொழுது தான் இதில் இருக்க அந்த மாவெல்லாம் தனியாக பிரியும், ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஜவ்வரிசி ஓரளவு நல்லா வெந்த பிறகு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது போல் இருக்க அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு உப்பு சேர்த்து கூட நீங்கள் குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது தான். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ பாருங்கள், திரும்பவும் கொஞ்சம் சூடு ஏற்றிட்டு இதை கலந்து விடுறேன். இது போல் நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சிங்கனாலே போதும். ஜவ்வரிசி நல்லா கொதிச்சு நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படியே அந்த கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே குழகுழப்பாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் உதிர் உதிராக வந்திருக்கு. முக்கால்வாசி ஜவ்வரிசி எல்லாமே வெந்து கலர் நல்லா நமக்கு கிடச்சிருச்சு. இது போல் இருக்கும்பொழுது தண்ணியை நல்லா இருத்துட்டு அந்த மீதம் இருக்க ஜவ்வரிசியையும் திரும்பவும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கலர் சேர்த்துக்கோங்க. இந்த கலர் இதில் ஆப்ஷனல் தான், கலர் இதில் நீங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் வீடியோவில் காமிக்கிறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால காமிக்கிறேன். இதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ கலந்து பறக்கும்பொழுது ஜவ்வரிசியில் அந்த கலர் ஏறி இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இருந்த அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இது போல் ஒரு ப்ராசஸ் செய்யும் பொழுது தான் ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிர் உதிராக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் இந்த கலருக்கு பதிலாக ஃபுட் கலருக்கு பதிலாக பீட்ரூட் சாறு கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட அந்த சமயத்தில் பீட்ரூட் இல்லை, அதனால் சேர்க்கலை. நம்ம ஏற்கனவே ரெஃப்ரிஜிரேட்டரில் சில்லுன்னு செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு அந்த பாலோட இந்த ஜவ்வரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதே சில்னஸில் நீங்கள் குடித்தாலும் குடிக்கலாம். மேலே நட்ஸ் எல்லாம் தூவி விட்டு, நட்ஸு நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, சார பருப்பு இது போல் எது வேணாலுமே சேர்த்து கலந்துக்கலாம். இல்லை நமக்கு நல்ல சில்லுன்னு வேணும்னா திரும்பவும் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு கூல் பண்ணி குடிச்சிக்கலாம். இந்த ட்ரிங்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு 5 நாள் வரைக்கும் கூட வச்சு தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் உங்கள் குடிக்கிறதுக்கு. ஜவ்வரிசியை ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணிலையோ இல்லை ஐஸ் வாட்டர்லையோ வாஷ் பண்ணும்போது தான் இது போல் நமக்கு உதிர் உதிராக இருக்கும். இல்லைனா ஒட்டிக்கிட்டு பாயசம் மாதிரி நமக்கு ஆகிடும். அதனால தான் சொல்கிறதுக்கு வேணால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் செய்யும் பொழுது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.